Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கும் சரி, வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு கொடுத்துர்லாங்க. இந்த பொடி மட்டும் ரெடி பண்ணி நம்ம வீட்டில் வச்சிட்டோம்னா ஸ்வீட் செய்யறதுக்கு ஒரு 20 நிமிஷமே ரொம்ப அதிகம் தான், சீக்கிரம் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கருப்புளுந்தும் பச்சரிசியும் கழுவி ஒரு மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்து வச்சுருக்கீங்க. எந்த கப்பில் கருப்பு உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் தான் பச்சரிசியும் அளக்கணும். கருப்பு உளுந்தும் இல்லை, நீங்கள் வெள்ளை உருட்டு உளுந்தும் எடுத்துக்கலாம். இப்போது நான் கருப்பு உளுந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து காய வச்சு வச்சுருக்கேங்க. அதே அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசியும் எடுத்து நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது நீங்கள் அப்படியே டவலில் தொடச்சி கூட வறுத்துக்கலாம். ஆனால் நல்லா கழுவிட்டு ஃபேன் காற்றுல ஒரு அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரம் நல்லா காய வச்சுட்டு வறுத்து ஸ்டோர் பண்ணிட்டோம்னா 6 மாதம் ஆனாலும் கெடாதுங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கழுவி காய வச்சுருந்த கருப்பு உளுந்தது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தோட பச்சை வாடை கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்டு வந்திருக்கு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, எந்த கப்பில் கருப்பு உளுந்து அளந்தேனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்குறேங்க. இந்த பச்சரிசியும் நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்தோம்னா பச்சரிசி சீக்கிரம் வறுப்பட்டு வந்துடும். படப்படன்னு பொரிய வேண்டாங்க, லைட்டாக செவந்து வறுப்பட்டு வந்தால் போதும். பாருங்கள், பச்சரிசி நல்லா செவந்து வறுப்பட்டு வந்துருச்சு. இதையும் நம்ம உளுந்தோட சேர்த்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்குறேங்க. இதையும் நல்லா கழுவிட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாசிப்பருப்பு நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து கால் கப்லேருந்து அரை கப் அளவுக்கு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஆனால் அரை கப் சேர்த்து செய்யும்போது நல்லா சுவையாக இருக்கும். இதெல்லாம் செவந்து வறுப்பட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதையும் உளுத்தம் பருப்பு சேர்த்து நான் அதே பிளேட்டில் சேர்த்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த உளுந்து, அரிசி, பருப்பு எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. நல்லா சூடாறினதுக்கு அப்புறமா தான் அரைக்கணுங்க. சூடாக இருக்கிறப்ப அரைச்சிங்கன்னா தண்ணி விட்டுரும், நம்ம அதிக நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத நல்லா ட்ரையான மிக்சர் ஜாரில் எடுத்துக்கலாம். அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பொடிச்சு எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட கொரகொரன்னு இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க, நல்லா நைஸாக இருக்கணும். இந்த அளவுக்கு நைஸாக பொடிச்சு எடுத்துக்கணும். இந்த பவுடரை நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு 6 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இந்த பவுடர் மட்டும் ரெடியாக இருந்தால் போதும். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். இப்போ இதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு கண்டெய்னரில் சேர்த்துட்டு அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் பொடிச்ச வெல்லத்துக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கம்பி பதமோ பாகு பதமோ எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கொதித்து கரைஞ்சி வந்தால் போதும்.
இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கொதித்து கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இது நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு நான் இப்போ இந்த கப்பில் தாங்க நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பொடியை மெஷர் பண்ண போகிறேன். அதனால் அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் 1 கப் பொடி எடுக்க போகிறேன். 1 கப் பொடிக்கு மொத்தமாக 3.5 கப் தண்ணி தேவைப்படும். நம்ம 1 கப் வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது தண்ணியிலேயே நம்ம பொடிச்சு வச்சுருந்த பொடியை அப்படியே சேர்த்துக்கலாங்க. 1 கப் அளவுக்கு பொடி எடுத்துருக்கிறேன். நான் ஃப்ளேம் ஆன் பண்ணல. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த தண்ணியில் அந்த பொடியை சேர்த்தி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கரைச்சதுக்கு அப்புறமா நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா கிளறினோம்னா நமக்கு சீக்கிரம் கட்டி தட்டாது, கலருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அந்த நம்ம பொடியை சேர்த்துனோம்னா சேர்த்துனோடனே நம்ம ரொம்ப நைஸாக அரைச்சிருக்கிறனால டக்குன்னு கட்டி விழுந்துடும், கிளறக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துட்டு முதல்ல அந்த பொடியை சேர்த்து கட்டி இல்லாமல் கலர்னதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆன் பண்ணோம்னா போதுங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக இந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். இப்போ நான் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலர் எடுத்ததுக்கப்புறமா இப்போ தான் ஃப்ளேம் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கைவிடாமல் கலர் எடுக்கலாங்க. நல்லா கைவிடாமல் கலர் எடுக்கும்போது இது கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரும். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட உங்களுக்கு கலர்னதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறமா எந்த அளவுக்கு ஃப்ளேம் நல்லா லோவில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு லோவில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறமா தான் ரொம்ப சீக்கிரமாக கட்டி தட்டுப்படும். அதனால் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு கை விடாமல் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கலரிட்டே வரலாம். இனி இது கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரும். அந்த அளவுக்கு கெட்டியானதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதில் வெள்ளை தண்ணி சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இப்போ முன்னாடி இருந்ததை விட நீ கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துடணுங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கலர் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலர்னதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு வடிகட்டி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ளேம் ஆனில் இருக்கும்போதே வெள்ளை தண்ணியை சேர்த்துனீங்கன்னா கொதிக்க கொதிக்க ரொம்ப சீக்கிரமாக கட்டி விழுந்துடும். வெள்ளை தண்ணியில் நம்ம ஏற்கனவே கலரி வச்சுருந்த அந்த ஸ்வீட் வந்து நல்லா கலந்து வராது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே கட்டி தட்டுப்பட்டுரும். அதனால் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளைப்பாகை சேர்த்துட்டு நான் காமிச்சிருக்க மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலரி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நல்லா கலர்னதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் இப்போ நான் ஃப்ளேம் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கலர்னதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு லோவில் வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு லோவில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு லோவில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கலரி எடுத்திங்கன்னா நல்லா கெட்டியாகி வரும். அதுக்கு முன்னாடி இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலர் வரும்போது உங்களுக்கு பேனில் ஒட்டாமல் அப்படியே லைட்டாக திரண்டு வர ஆரம்பிக்கும். அந்த மாவு நம்ம சேர்த்துன நெய்யெல்லாம் உள்ளே இழுத்துட்டு நல்லா அப்படியே திரண்டு வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா கலர் எடுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு கலர் எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நம்ம சேர்த்துன நெய்யெல்லாம் உள்ளே இழுத்துட்டு நல்லா கெட்டியாக இருக்குது. அப்படியே பேனில் ஒட்டாமல் லைட்டாக திரண்டு வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட திரும்பவும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் நல்லா கிளறி எடுத்தோம்னா சூப்பரான சுவையான kummayam ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து நெய் செகண்ட் டைம் நெய் சேர்த்துனதுக்கப்புறமும் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே கிளறிடுங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் கிளறினதுக்கப்புறம் பாருங்கள், நான் காமிக்கிற அந்த மாதிரி நல்லா அப்படியே பேனில் ஒட்டாமல் திரண்டு வரும். இது நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போவே நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிருங்க. நம்ம இதுக்கு மேலேயும் கிளறிட்டே இருந்தோம்னா நல்லா கல் மாதிரி ஆயிரும். அதனால் இதுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி நமக்கு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா போதும். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் விருப்பப்பட்ட இனி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. கடைசியாக இதுக்கு மேலே நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி பொடியான நட்ஸ் எது வேணால் சேர்த்துக்கலாம். ரொம்ப விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் தூள் சேர்க்கலை. இதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கினா முந்திரி சேர்த்துட்டு அப்படியே கிளறி விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான kummayam ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ஆரோக்கியமான kummayam ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.